ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மார்னிங் ரொட்டீன் நம்ம என்னென்ன வேலை செய்கிறோம், அதுக்கப்புறமா சில யூடியூப் பற்றின டவுட்ஸ்களுக்கும் ஆன்சர் பண்ணலாங்க. இப்போ நான் பருப்பு குழம்பு வைக்கிறதுக்காக ஃபஸ்ட்டு வந்துட்டு பருப்பு ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கிறேன். துவரம்பருப்பு, மூணு தக்காளி, கொஞ்சம் பூண்டு, ஜீரகம், மஞ்சப்பொடி இதெல்லாம் போட்டு ரெண்டு விசில் வேக வச்சு வச்சுருக்கிறேங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு வெங்காயம், கடுகு, கருவேப்பிலை, மிளகாய் இதெல்லாம் சேர்த்துட்டு காயெல்லாம் சேர்த்துட்டு தாளிக்க போகிறேன். அதுக்கப்புறம் நம்ம அப்படியே கண்டினியூவாக யூடியூப்பு பற்றியும் பேசலாங்க. நான் முதல்லலாம் எண்ணெய் வந்து ஒரு தனியாக ஒரு பாட்டிலில் தாங்க வச்சுருந்தேன். அதை அது வந்துட்டு நல்லா யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு தடவையும் எடுத்து எடுத்து ஒரு ஒரு ஸ்பூனாக ஊற்றிட்டு இருக்க முடியல. அதனால் நான் இந்த மாதிரி டம்ளரில் வச்சுட்டேன் அப்படின்னா அப்பப்போ நான் ஊற்றிக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும். இப்போ நம்ம ரெண்டு மூணு குழம்பு, ஒரு காய், ஒரு பருப்பு, அதுக்கப்புறம் ஒரு ரசம், ஒரு வெரைட்டி சாப்பாடு, இந்த மாதிரி நாலு வகையான ரெசிபி செய்யும் போது டம்ளரில் ஊற்றிட்டோம் அப்படின்னா டக்கு டக்குன்னு ஊற்றி செய்யறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். அதனால் நான் வந்து இந்த மாதிரி இன்றைக்கி டம்ளரில் ஊற்றிட்டேங்க. இப்போ யூடியூப் பற்றி சில டவுட்ஸ் எல்லாம் பார்க்கலாம். என்கிட்ட கமெண்ட்ஸில் கேட்டவங்களும் சரி, நேரில் கேட்டவங்களும் சரி, எப்படி வீடியோ எடுக்கிறீங்க, அதை எப்படி நீங்கள் போஸ்ட் பண்ணுறீங்க, எப்படி எடிட் பண்ணுறீங்க, இதெல்லாம் நிறைய கேள்விகள் வந்துச்சுங்க. இப்போ அந்த கேள்விக்கெல்லாம் பதில் வந்துட்டு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இந்த வீடியோ யூடியூப் தொடங்கலாம் அப்படிங்கிறவங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம புதுசாக யூடியூப் தொடங்குகிறோம் அப்படின்னா நம்மளோட வீட்டில் ஃபேமிலி சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதுலேயும் நீங்கள் கல்யாணம் ஆனவங்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்கள் கணவருக்கு நீங்கள் யூடியூப் ஆரம்பிக்கிறதுல எந்த வித ஆட்சேபனையும் இல்லை அப்படின்னா மட்டும் யூடியூப்குள்ளே வரலாம். அப்படி அவங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக யூடியூப்பில் வரவே வேண்டாங்க. ஏன்னா அவங்களோட சப்போர்ட் இல்லாமல் நம்ம யூடியூப்பில் எதுவும் செய்ய முடியாது.
நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி அல்லது யங்ஸ்டர்ஸாக இருந்தாலும் சரி, உங்களுடைய அப்பா, அம்மா, மாமனார், மாமியார், உங்களோட கணவர், அந்த மாதிரி வீட்டில் இருக்கிறவங்களோட சப்போர்ட் இருந்துச்சுன்னா மட்டும்தான் நீங்கள் ரொம்ப கம்ஃபர்டபுளாக வீடியோ போட முடியும். இல்லைன்னா உங்களுக்கு வீடியோ போடுறதுல ஒரு பயம், தயக்கம் இந்த மாதிரி வருங்க.
இப்போ நம்ம அந்த பக்கம் பருப்பு சாம்பார் ஆகிட்டுருக்குது. அடுத்தது இந்த பக்கம் வந்து புளியோதரைக்கு ஒரு பொடி வறுத்து வச்சுட்டேங்க இதுக்கு முன்னாடியே.
ஃபஸ்ட்டு வந்து நம்ம புளி சாப்பாட்டுக்கு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், கடுகு, அதுக்கப்புறம் சீரகம், மிளகு, கொஞ்சமாக கருவேப்பிலை, தனியா அதாவது மல்லி கொஞ்சமாக, அதுக்கப்புறம் காரத்துக்காக வரமிளகாய், இது எல்லாத்தையும் எண்ணெய் எதுவும் சேர்க்காம ட்ரையாக வறுத்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து பொடி பண்ணிட்டு வரணும்.
கருவேப்பிலை, மிளகாய் இதை மட்டும் தாளிச்சுக்கணும்.
இப்போ நம்ம அரைச்சி வச்ச பொடியை அதுக்கப்புறம் கடைசியாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவு புளி சேர்த்துக்கலாம். பசங்களோட லஞ்ச் பாக்ஸுக்கு மட்டும்தாங்க இந்த புளியோதரை. மற்றபடி காலையில் சாப்பிட்றதுக்கு வந்து சாம்பார், முருங்கைக்கீரை, ரசம் இதெல்லாம் வந்துட்டு காலையில் சாப்பிட்றதுக்கும் அதோட வீட்டில் இருக்கிற நம்மளுக்கும் வந்து இதெல்லாம். புளி சேர்த்ததுக்கப்புறமா இது நல்லா கொதிச்சு வரட்டும். நான் புளி முதலே ஊற வைக்கும் போதே கொஞ்சம் சாம்பாருக்கு, ரசத்துக்கு, புளி சாப்பாட்டுக்கு இது மூணுக்கும் சேர்த்தியே ஒரே தடவையாக ஊற வச்சுட்டேங்க. இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் உப்பு. நான் எப்போவுமே உப்பு வந்து கையில் போட்டால் மட்டும்தாங்க எனக்கு அளவு கரெக்டாக வரும். ஸ்பூனில் போட்டோம் அப்படின்னா எப்படியோ ஒன்றா அதிகமாக போயிடும், இல்லைன்னா பத்தாமல் போயிடும். மேக்ஸிமம் எனக்கு உப்பு பத்தாமல் தாங்க போகும். அதனால் நான் கையில் போட்டு மிக்ஸ் பண்ணேன் அப்படின்னா எனக்கு என்னமோ கரெக்டாக இருக்கிற மாதிரியே இருக்கும். இப்போ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதி வரட்டுங்க. என்னடா சாம்பார் இந்த அடுப்புக்கு வந்துருச்சுன்னு பார்க்காதீங்க, அடிக்கடி நான் இப்படித்தான் மாற்றி மாற்றி வச்சுக்குவேன். இப்போ அடுத்தது வந்துட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சோம்ல பொடி, அதை வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்த வேண்டாம், கொஞ்சம் ஓரளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வச்சுட்டு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அந்த வச்ச மீதமான பொடியை வந்துட்டு நீங்கள் எதா மறுபடியும் புளியோதரை செஞ்சால் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா புளிக்குழம்பு மாதிரி ஏதாவது செஞ்சீங்க அப்படின்னா யூஸ் பண்ணிக்கலாம். நல்லாயிருக்கும். சாம்பார் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க, அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ வந்துட்டு இந்த பொடி போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சது அப்படின்னா நல்லா கெட்டியாக வந்துடும். அதுக்கப்புறமா நீங்கள் லஞ்சு பாக்ஸு கிளறிட்டு நான் மீதி எடுத்து வச்சுருவேங்க. வேணுங்கிறப்ப எடுத்துக்குவேன். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறமா கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ சாம்பாரும் ஓரளவுக்கு ரெடி ஆயிருச்சு. இப்போ இந்த சாம்பாரையும் ஆஃப் பண்ணிவிட்டு புளியோதரையும் ஆஃப் பண்ணிவிட்டு அடுத்ததாக நம்ம வந்து இந்த புளியோதரை வச்சோம்ல அந்த பாத்திரத்தையே வந்துட்டு கழுவிட்டு அதுலேயே கொஞ்சம் ரசமும் தாளிச்சிக்கலாம். ரசம் தாளிக்கிறதுக்கு வந்து ஏன் அதே பேன் எடுத்தேன்னா ரொம்ப கழுவுறது கஷ்டமாக இருக்குங்க. பாத்திரம் எனக்கு மாதிரி யாருக்கும் சேராதுன்னு நினைக்கிறேன். கழுவ கழுவ பாத்திரம் எந்த மூலையிலையாவது இருந்து வந்துட்டே தான் இருக்குது. அதனால தான் நான் அந்த பாத்திரத்தையும் கழுவிட்டு மறுபடியும் கொண்டு வந்து வச்சுட்டேன். இப்போ கொஞ்சம் சீரகம், மிளகு, பூண்டு இதில் போடாமல் விட்டுட்டேன், நீங்கள் போட்டுக்கணும். பூண்டு, கருவேப்பிலை, மிளகாய் இது எல்லாத்தையும் நல்லா கொட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். நீங்கள் எப்போதும் போல் ரசத்துக்கெல்லாம் கொட்டுவீங்களா அந்த கல்லுலேயே கொட்டிக்கலாம், இல்லைன்னா மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். எண்ணெய் கடுகு சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்ச அந்த சீரக மிளகு அதையெல்லாம் சேர்த்துட்டு புளி தண்ணியும் சேர்த்துட்டு உப்பு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு ரசம் வந்து நல்லா நுர கட்டுறதுக்கு முன்னாடியே நீங்கள் இறக்கிடணும். நுர கட்டி ஒரு கொதி வந்த உடனே இறக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம வைக்கிற ரசம் வந்து சூப்பராக மணக்க மணக்க தயாராகிரும். இப்போ அடுத்தது நம்ம யூடியூப் பற்றின டவுட்ஸுக்கு வருவாங்க. முதலாவதாக வந்து நம்ம வீட்டில் இருக்கிறவங்களோட சப்போர்ட் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொன்னோம். அடுத்தது ரெண்டாவது வந்து யூடியூப் ஆரம்பிச்சிட்டா வந்து அது வாங்கணும் இது வாங்கணும் அப்படின்ட்டு பெரிய செலவெல்லாம் வச்சிடாதீங்க. உங்கள் கையில் நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணுற ஃபோன் மட்டும் போதும். அதில் கேமரா கேமரா நல்லா குவாலிட்டியாக இருந்தால் போதுங்க. அதுலேயே நீங்கள் வீடியோ எடுத்து ஈஸியாக போடலாம். நீங்கள் அதை விட்டுட்டு ஆரம்பித்த உடனே நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி காசை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. ஃபஸ்ட்டு வீடியோ போட்டுட்டு எப்படி உங்களுக்கு வந்து வியூஸ் போகுது, எப்படி சப்ஸ்கிரைபர் வராங்க அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் யூடியூப்பில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், தப்பு இல்லை. அதுக்கு முன்னாடியே நீங்கள் அது வேணும் இது வேணும்னு கண்டிப்பாக வாங்கிடாதீங்க. அடுத்ததாக வந்துட்டு மூணாவதாக வந்து ரொம்ப முக்கியமான விஷயங்க, கோவம் அதிகமாக வருது அப்படின்னா வந்துட்டு நீங்கள் இந்த யூடியூப் பக்கமே வந்துடாதீங்க. ஏன்னா வந்துட்டு நீங்கள் நல்லா தான் வீடியோ போடுவீங்க, ஆனால் வந்துட்டு யாராவது ஒரு கமெண்ட் வந்து எப்படியாவது பண்ணிடுவாங்க. நீங்கள் அந்த கமெண்ட்டை பார்த்துட்டு ஐயையோ இப்படி பண்ணிட்டாங்களே அப்படி பண்ணிட்டாங்களே கமெண்ட் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டே இருப்பீங்க. அந்த மாதிரிலாம் நினச்சிட்டு இருக்கக்கூடாது. நீங்கள் வந்து கமெண்ட்ஸு வந்து எப்படி வந்தாலும் சரி, சரிம்மா அப்படியாம்மா நான் திருத்திக்கிறேன் அப்படின்னு ஒரு தன்மையாக தாங்க பேசணும். உங்களுக்கு எப்பேற்பட்ட கமெண்ட் வந்தாலும் சரி, சரி ஓகே நான் திருத்திக்க முயற்சி பண்ணுறேன் அந்த மாதிரி தாங்க சொல்ல முடியும். அதை விட்டுட்டு உங்களுக்கு வாய்க்கு வந்த மாதிரியெல்லாம் கமெண்ட்ஸில், அதாவது சேனல் வச்சுருக்கிறவங்க அந்த மாதிரியெல்லாம் போடக்கூடாது. மற்றபடி பார்க்குற ஆடியன்ஸ் எந்த மாதிரி வேணால் கமெண்ட்ஸ் போடுவாங்க. ஆனால் நீங்கள் சேனலோட ஓனர் அப்படின்னா வந்துட்டு கமெண்ட்ஸில் வந்து ஒரு தன்மையை வந்து நீங்கள் எப்போவுமே வச்சுருக்கணும். இப்போ அடுத்ததாக வந்து நம்ம சமையலுக்கு வருவோம். இப்போ வந்து முருங்கைக்கீரை பொரியலுங்க. அதே மாதிரி ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு எண்ணெய் விட்டு கடுகு போட்டுட்டு வெங்காயம் மிளகாய், அதுக்கப்புறம் நம்ம சுத்தம் பண்ணி வச்ச கீரை, மஞ்சள் பொடி, கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுட்டு கடைசியாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேங்க.
அந்த மாதிரி நீங்கள் கோவம் அதிகமாக வந்துச்சு அப்படின்னா வந்து யூடியூப் பக்கமே வந்துடாதீங்க. ஏன்னா வந்து ஒருத்தரோட முன்னேற்றத்தை வந்து இந்த கமெண்ட்ஸ் மூலமாக மட்டும்தான் அவங்க வந்து குறைப்பாங்க. ஏன்னா வேறு எதுவும் பண்ண முடியாது இல்லையா? வீடியோ பார்த்தாங்கன்னா வந்து கமெண்ட்ஸ் மூலமாக தான் வந்து அவங்களோட முன்னேற்றத்தை தடுக்க முடியும். அதனால் நீங்கள் அதுக்கெல்லாம் கோவப்பட்டுட்டு இருக்கக்கூடாது. அதுக்கு அடுத்தது வந்துட்டு யூடியூப் வந்து யூஸ் பண்ணுறது வந்து நம்ம என்ன வீடியோ போடுறோம், வீடியோ போட்டு முடித்தோமா அதுக்கப்புறம் வந்து யூடியூப்பை வந்து தள்ளி வச்சிடணும். ஏன்னா வந்து அது வந்து நம்மளை கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடாது. யூடியூப்பை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இருக்கணும்.
அதனால் வந்துட்டு நீங்கள் யூடியூப்பில் வீடியோ போட்டிங் வீடியோ வந்து கேமராவில் எடுத்தீங்களா, அடுத்தது எடிட் பண்ணிங்களா, அடுத்தது வந்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணிங்களா, அடுத்தது நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வேலையை பார்க்க போயிடணுங்க. அதை விட்டுட்டு இதையே நொட நொடன்னு நோண்டிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா குடும்பமெல்லாம் நடத்த முடியாதுங்க, சண்டை தான் வரும் வீட்டில். அதனால் வந்துட்டு வீடியோ கரெக்டாக எடுத்தீங்களா, அப்லோட் பண்ணிங்களா, வேலை முடிஞ்சது. அடுத்த வீடியோ எடுக்க வரைக்கும் வந்துட்டு மேக்ஸிமம் அதிகமாக இந்த ஃபோனை நோண்டவே கூடாதுங்க. நோண்டுனா நம்மளுக்கு தான் பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கும். அடுத்தது வந்து எடிட்டிங் பற்றி பேசலாம். எடிட்டிங் வந்துட்டு நீங்கள் வழக்கம் போல் எப்போதும் போல் கேமராவில் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் எடிட்டிங்க்கு நிறைய ஆப்ஸ் இருக்குங்க. விஎன் இருக்குது, கைன் மாஸ்டர் இருக்குது, இன்ஷாட் இருக்குது. ரெண்டு மூணு ஆப் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும் எந்த ஆப் வந்து ஈஸியாக இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் நான் யூஸ் பண்ணுறது வந்து இன்ஷாட் ஆப் தான் யூஸ் பண்ணுறேங்க. அது எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் வந்து நான் வந்து இன்ஷாட் ஆப் வந்து யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வந்து நல்லா யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எது ஈஸியாக இருக்குதோ அதை வந்து பயன்படுத்திக்கலாம். முதல்லலாம் எனக்குமே வந்து இந்த எடிட்டிங் பற்றி நல்லா தெரியாதுங்க. நிறைய எடிட்டிங் வீடியோ பார்த்து பார்த்து தான் வந்து நானே கற்றுக்கிட்டேன். அதிலேருந்து நம்ம எங்கேருந்து மியூசிக் எடுக்கிறது, எப்படி நம்ம அந்த வீடியோக்குள்ளே எழுத்து கொண்டு வர்றது எதுவுமே தெரியாதுங்க. ஆனால் தெரியாதனால நான் கம்முன்னெல்லாம் இருக்க மாட்டேன். பார்த்து கற்றுக்கிட்டது தாங்க. எப்படி வந்து எழுத்து உள்ளே கொண்டு வராங்க, எப்படி வந்து மியூசிக் கொண்டு வராங்க, வீடியோவோட ஆடியோவை எப்படி கட் பண்ணிவிட்டு அதுக்கு நம்ம வாய்ஸ் எப்படி கொடுக்க முடியும், இதெல்லாம் வந்து ஒன்று ஒன்றா பார்த்து தெரிஞ்சுக்கிட்டது தாங்க. இதெல்லாம் ஒரு தடவையாகவே ஒரு முட்டாவே நம்மளால் கற்றுக்க முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் கண்டிப்பாக கற்றுக்க முடியுங்க. நம்மளுக்கு தெரியலையே அப்படின்னு வந்து நீங்கள் உடனே விட்டுறக்கூடாது. பொறுமையாக ட்ரை பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு வந்துட்டு நல்லா தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு நாளையில் நடக்காது. இருந்தாலும் வந்து ட்ரை பண்ணுறவங்களுக்கு இது ஒரு நல்ல டிப்ஸாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இப்போ ஒரு வழியாக வந்து மார்னிங் ரொட்டீன் முடிஞ்சிருச்சு. இது வந்து ஒரு மணி நேரத்து வேலை தாங்க. அதாவது ஸ்கூல் போகிறதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ இதெல்லாம். இந்த வீடியோ பாதி சமையல் பாதி யூடியூப் அப்படின்னு கொஞ்சம் குழப்பமாக தான் போயிருக்கோம். இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு யூடியூப் பற்றி ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னாலும் கமெண்ட்ஸில் கேளுங்க. கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் போடுறேன்.